அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்வீட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பாயசம் தான் பண்ண போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வந்து நான் ஒரு 50 கிராம் ஜவ்வரிசி எடுத்து இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுருக்கேன். மாவு ஜவ்வரிசி இதை வந்து நம்ம வேக போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு பால் வந்து நல்லா ஆடையோட பால் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்கு நம்ம மில்க் மேட் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து இப்போ ரீஃபில் பேக்லேயும் கிடைக்குது, டின்னுலேயும் இருக்குது. இது கூட பார்த்திங்கன்னா கேரட்டு போட்டு நம்ம செஞ்சோம்னா சூப்பரான கலரும் கொடுக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த கேரட்டில் நம்ம பாதி கேரட் போட்டுக்கலாம், ஃபுல்லாக தேவையில்லை. நான் கொஞ்சம் தான் செய்ய போகிறதுனால 50 கிராம் ஜவ்வரிசி பாதி கேரட் போடுறேன். நீங்கள் நிறைய பண்ணுறதா இருந்தால் ஃபுல் கேரட் போட்டுக்கோங்க. இதை தோல் சீவிட்டு நம்ம வந்து துருவியில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்க்கணும். அதெல்லாம் நம்ம வறுத்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து வேக போட்டுக்கலாம். இதையும் துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம இந்த ஜவ்வரிசியை சேர்த்து வேக போட்டுக்கலாம். அது நல்லா கொதி வரும்போது நம்ம அப்புறம் கேரட்டை வந்து நெய்யில் வதக்கி சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட கேரட் வந்து பாதி கேரட் துருவி இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சு இது வந்து நல்லா இப்போ நெய்யிலையோ வெண்ணெயிலையோ வதக்கிக்குவோம். நான் இப்போ வெண்ணெயில் தான் வதக்க போகிறேன். என்கிட்ட நெய் தீந்துருச்சு, அதனால் வெண்ணெயில் வதக்க போகிறேன். இப்போ இந்த பாலை ஊற்றி நான் வந்து கொஞ்சமாக அதில் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம் ஒரு கலருக்காக. இப்போ நம்மளோட ஜவ்வரிசி பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு போட்ட உடனே ஒரு கொதியிலே வெந்துருச்சு. ஊற வச்சுட்டா உங்களுக்கு சீக்கிரம் வச்சிடலாம் பாயசம். இல்லை உங்களுக்கு இந்த மாவு ஜவ்வரிசி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நைலான் ஜவ்வரிசி கூட சேர்த்துக்கலாம். அது சின்ன சின்னதாக இருக்கும், அது வந்து ஒட்டாமல் அப்படி உருண்டு உருண்டு ஓடும். இது வந்து எல்லாத்தோடையும் கலந்த மாதிரி இருக்கும், அதான் வித்தியாசம். இப்போ நம்ம வந்து குங்குமப்பூ ஊற வச்சுட்டு நம்ம கேரட்டை வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த குங்குமப்பூவோட விலை வந்து 150 ரூபா. என்னென்னா அரை கிராம் போட்டிருக்காங்க பாருங்கள். நெட் வெயிட் அரை கிராம் வந்து 150 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். பாருங்கள், சின்னதாக இவ்வளோண்டு தான் இருக்குது. இதுக்கு என்ன விலை பாருங்கள், ரொம்ப காஸ்ட்லியான பொருள் இது. இது இப்போ நம்ம கொஞ்சமாக எடுத்து இந்த பாலில் ஊற போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த வெண்ணெய் தான் போட்டிருக்கேன். வெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் நல்லா உருக விட்டி நம்ம முந்திரி திராட்சை வறுத்துட்டு இதிலே நல்லா கேரட்டையும் கொட்டி நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நெய் இனிமேல் தான் காய்ச்சணும், அதனால் அப்படியே வெண்ணெயாக இருந்துச்சா அதனால் அப்படியே வெண்ணெயை போட்டேன். இந்த வெண்ணெய் உருகுனதுக்கப்புறம் நம்ம வந்து முந்திரி ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். அதுமாதிரி திராட்சை 10 திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். வறுத்து எடுத்துகிட்டு அந்த நெய்யிலே நம்ம வந்து கேரட்டையும் நல்லா கொட்டி வதக்கிக்கலாம். இப்போ நம்மளோட முந்திரி வந்து நல்லா சிவந்த நிறமாக வந்துருச்சு. திராட்சையும் பாருங்கள் நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு கேரட்டை வதக்கிக்கலாம். இப்போ நம்மளோட கேரட் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம இந்த ஜவ்வரிசி, வெந்த ஜவ்வரிசியில் இதை சேர்த்து பாலை ஊற்றி நல்லா வேக விட்டுருவோம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு டம்ளர் பால். இதை வந்து இதில் சேர்த்து நல்லா வேக விட்டுருவோம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பாயசம் வந்து இன்னும் சர்க்கரை போடலை. நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒயிட் சுகர் தான் போட போகிறேன். ஓரளவுக்கு அது போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா வெல்லமெல்லாம் போட்டால் ரொம்ப கலர் ஒரு மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி லைட்டான எல்லோ கலர் கிடைக்காது. அதனால் அது கெடுதல் தான், இருந்தாலும் அது சேர்க்குறனால ஒரு சமயத்துக்கு அது சேர்த்துக்கலாம். இப்போ இது பத்தலைன்னா நீங்கள் தண்ணியே சேர்க்கக்கூடாது. நான் ஃபஸ்ட்டு ஜவ்வரிசிக்கு தான் தண்ணி சேர்த்தேன். இப்போ வந்து மறுபடியும் நீங்கள் வேணும்னா இன்னொரு அரை டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஒரு 4 முந்திரியும் ஒரு 5 பாதாமும் லைட்டாக க்ரஷ் பண்ணி ஒரு லேசாக பொடி மாதிரி பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் ஒரு 4 ஏலக்காயும் சேர்த்து கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து அதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளோட பாயசம் பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. கேரட்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. வதங்கி சூப்பராக வெந்தும் வந்துருச்சு. கலரும் நல்லா இருக்குது. இப்போ நான் அதில் வந்து 100 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து 50 கிராம் ஜவ்வரிசி எடுத்திருக்கோம், அதனால் 100 கிராம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட வச்சுருக்கேன், ஏன்னா ரொம்ப தித்திப்பாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. நம்ம வந்து இது மில்க் வேறு, மில்க் மேடு வேறு ஊற்ற போகிறோம். சும்மா அது ஒரு டேஸ்ட்டுக்காக தான் ஊற்றுறேன். ஆனால் பாயசம் நல்லா தித்திப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்னும் பால் வேணுனாலும் பால் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா உங்களுக்கு இன்னொரு அரை டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். நம்ம சர்க்கரை போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் இலகிக்கிட்டு தான் வரும், கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி வரும். அப்புறம் இன்னும் நம்ம அந்த பொடிச்சு வச்சுருக்க பவுடர்லாம் சேர்க்குறதுனால இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகவே வரும். இப்போ நான் மிச்சம் உள்ள சர்க்கரையும் சேர்த்துட்டேன். கரெக்டாக அரை ஆளாக்கு எடுத்திருக்கேன், 100 கிராம் எடுத்திருக்கேன். சில பேருக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்காது, அதனால் கொஞ்சம் அளவாக போடுவாங்க. எங்கள் வீட்டில் நல்லாவே இனிப்பு சாப்பிடுவாங்க, அதனால் நல்லாவே இனிப்பு போட்டேன் நான். 100 கிராம் சர்க்கரை, 50 கிராம் ஜவ்வரிசி, பாதி கேரட் சேர்த்துருக்கேன். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்மளோட ஏலக்காய் பொடி, அப்புறம் நம்ம சும்மா பொடி பண்ணி வச்சுருக்க பாதாம் முந்திரி அதையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து மில்க் மேட் சேர்த்துக்குவோம், ஒரு டேஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். பாலில் தான் நம்ம வேக வச்சுருக்கோம், இருந்தாலும் ஒரு ஸ்வீட்டுக்காக அதை சேர்த்துக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பதம் இருந்தால் ஓகே தான். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் வெடிச்சிட்டு இருக்கும் ஒரு மாதிரி, ரொம்ப திக்காக இருந்தாலும் சாப்பிட நல்லா இருக்காது, சக்கரை பொங்கல் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பதத்தில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ நான் இந்த கிண்ணத்தில் அரை கப்பு மில்க் மேடு ஊற்றிக்கிறேன்.
இந்த மாதிரி இப்போ ரீஃபில் பேக்லேயும் கிடைக்கிது உங்களுக்கு. அதை கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. பால் ஏடு இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் மிக்சியில் அடிச்சுட்டு சேர்த்துக்கலாம். அருமையான ஸ்வீட்டு கொடுக்கும் அது. இப்போ நம்மளோட வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு நம்ம இறக்கிக்கலாம். சூப்பரான நம்மளோட பாயசம் ரெடி. இப்போ வந்து குங்குமப்பூவை அதில் சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட முந்திரி திராட்சைலாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த குங்குமப்பூ பாரு நல்ல கலரை கொடுத்துருக்கு பாருங்களேன், சூப்பரான கேசரி கலர். இதையும் நம்ம சேர்த்துட்டு லேசாக ஒரு கொதி விட்டுட்டு நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். லேசாக ஒரு கொதி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்மளோட சூப்பரான எம்மியான பாயசம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்து பிள்ளைகளை அசத்துங்க. கெஸ்ட்டு வந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்க பொருளே போதும். இப்போ நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். குங்குமப்பூ மில்க் மேடெல்லாம் உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. நான் என்கிட்ட இருந்ததுனால சேர்த்தேன், ஒன்றும் கட்டாயம் இல்லை. சூப்பரான நம்மளோட கேரட் ஜவ்வரிசி பாயசம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சூப்பரான ஜவ்வரிசி கேரட் பாயசம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு ஒன்றும் ரொம்ப இல்லை, அளவாக தான் இருக்குது. நான் மில்க் மேடு ஊற்றுனதுனால ஒன்றும் ஜாஸ்தி இனிப்பு இல்லை, கரெக்டான இனிப்பாக இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டில் இன்னும் அவங்களுக்கு இனிப்பெல்லாம் பத்தாது, நம்ம கூட சேர்த்தா கூட சரின்னு சொல்லுவாங்க. அளவான இனிப்பாக இருக்குது பாருங்கள். சூப்பராக நல்லா வெந்து அருமையாக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. ஒவ்வொரு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி செய்ய சொல்லி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.